சங்கை மிகுந்த ஜமாத்தார்களே, அல்லாஹ் தஆலா நமது ஊரிலிருந்து ஹஜ் கமிட்டியின் மூலமாக 5 ஆண்களும் 3 பெண்களும் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறாங்க. டிராவல்ஸ் மூலமாக யார் யார் செல்றாங்கிறது சரியான தகவல் இல்லை. இந்த 5 ஹாஜிமார்களும் மறுபடியும் ஈரோட்டிலிருந்தும் ஒரு சகோதரர் பயணம் சொல்றதுக்காக வேண்டி நமது மஹல்லாவுக்கு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இவர்களை கபூல் செய்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். முஹம்மது நூர் இவர்கள் மனைவியுடன் இன்ஷா அல்லாஹ் குடும்பத்துடன் ஹஜ் கமிட்டியின் மூலமாக ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. பயணம் சொல்லிருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அபூபக்கர், சகோதரர் அபூபக்கர் அவர்கள்.
கிருபையால இந்த வருஷம் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹஜ்ஜு லேசாகவும் கபூலாகவும் எல்லாரும் துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் ஃபஜ்ருல்லா.
ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாமே லேசாகவும் கபூலாகவும் அப்படிங்கிறத முழு ஜமாத்தோடும் துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ். சகோதரர் மதி இவர் தன்னுடைய குடும்பத்துடன் இன்ஷா அல்லாஹ் புனித பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நானும் என் மனைவியும் இந்த வருஷம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் அப்துல் ரஹ்மான் இவரும் குடும்பத்துடன் இன்ஷா அல்லாஹ் புனித பயணத்தை மேற்கொள்ளார். அல்ஹம்துலில்லாஹ். எஸ் முகமது ஹசன் இவர் குடும்பத்துடன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இவர்களுடைய பயணங்களை லேசாக்கி அவருடைய ஹஜ்ஜ மபூலாக ஆக்கி அருள்வானாக. இந்த நிகழ்வு நடத்துவதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கெல்லாம் ஒரு ஆர்வம் வரணும் அப்படிங்கிறது. இந்த ஹாஜிமார்களை நமது பள்ளிவாசலுடைய மதிப்புக்குரிய முத்தவல்லி அல்ஹாஜ் டிஎம்ஐ சாதிக் அலி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். அல்ஹம்துலில்லாஹ். இவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜ மபரூராக ஆக்கி தந்தருள்வானாக. இந்த வருடம் இவர்களுக்கும் இவர்களை போன்றுள்ள சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் வழங்கிய இந்த பாக்கியத்தை எதிர் வருகின்ற நாட்களில் வருடங்களில் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் எல்லா மூமின்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ராவுடைய நசீபை தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீதி தொழுகைக்கு பிறகு வழி அனுப்பு துவா நடைபெறும். அதற்கு பிறகு வரிசை கிரமமாக ஹாஜியார்களுக்கு முசாஃபா செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ஹாஜிகள்லாம் கொஞ்சம் முன்னால வந்துருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த வருடம் நீ யார் யாருக்கெல்லாம் நாடி உன் இல்லத்தை தேடி ஹஜ் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார்களோ, ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேர்களையும் நீ கபூல் செய்தருள்வாயாக. அவர்களுடைய பயணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் நீயே செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு உறுதியான ஈமானை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் குடும்பத்தில் மன அமைதியை தந்தருள்வாயாக. அவர்களுக்கு முழு உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பயணங்கள் எந்த விதமான பயணங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படா வண்ணம் மிக்க மகிழ்வுடனும் உன் நினைவுகளுடனும் எந்த தடைகளும் இன்றி அந்த பயணங்களை மேற்கொள்வதற்கு நீ கிருபை செய்திடுவாயாக. யா அல்லாஹ், எந்தவித சூழ்நிலையிலும் யா அல்லாஹ் அவர்களுடைய பயணத்துக்கு இடையூறாக எந்த ஒரு நிகழ்வுகளும் நடைபெறா வண்ணம் நீ காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய இல்லத்தை நோக்கி அவர்கள் பெறப்பட்டு அவர்கள் திரும்பி வருகின்ற வரை உன்னுடைய முழு ரஹமத்துக்கு உட்பட்டவர்களாக நீ ஆக்கி அருள்வாயாக. புனிதமான ஹரமிலே அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் ஈமானுடைய செழிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் அதிகம் அதிகமாக இபாதத்து செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அதிகமாக உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பையும் அதிகமாக தவாஃப் செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழலையும் அவர்களுக்கு நீ தந்தருள்வாயாக. எல்லா தொழுகைகளும் தக்பீர் தஹரிமாவுடன் உன் காபத்துல்லாவை நோக்கி தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அவர்கள் ஏற்று கேட்கின்ற அத்தனை நல்ல துஆக்களையும் உன் அருளால் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்துடனும் வயது முதிர்ந்த தன்னுடைய தாய் தந்தையுடனும் தன்னுடைய குழந்தைகளுடனும் இந்த ஹஜ்ஜை மேற்கொள்ள செய்ய இருக்கின்றார்களோ, யா அல்லாஹ், அவர்களுக்கு முழு பாதுகாப்பையும் எந்த விதமான உடல் ரீதியாக மன ரீதியாக எந்த இடையூறுகளும் இல்லாமல் ரஹமத்தான முறையிலே இந்த இபாதத்தை செய்வதற்கு அவர்களுக்கு நீ கிருபை செய்திடுவாயாக. யா அல்லாஹ், உன் கருணையிலே ஹஜ்ஜுடைய 5 நாட்களுடைய அத்தனை இபாதத்துகளையும் அவர்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பேரின்பத்துடன் நீ விதித்த எல்லா கடமைகளையும் மன ஓர்மையுடனும் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் குறைகள் இல்லாமல் நிறைவாக நிறைவேற்றிட அவர்களுக்கு நீ கிருபை செய்திடுவாயாக. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை முழுமையாக அவர்களுக்கு நசீபாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய தங்கும் இடங்களை எல்லாம் உன் ஹரமுக்கு அருகில் நீ ஆக்கி அருள்வாயாக.
அவர்களுடைய உடலுக்கு எந்த உணவு தோதுவாக இருக்குமோ அந்த உணவுகளை சிரமமின்றி அவர்களுக்கு நீ கிடைக்கச் செய்தருள்வாயாக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக உயர்ந்த ஜியாரத்தை அவர்களுக்கு நசீபாக்கி தந்தருள்வாயாக. இந்த வருடம் இவர்களுக்காக நீ வழங்கிய இந்த மாபெரும் பாக்கியத்தை வருகின்ற ஆண்டுகளில் இவர்களுக்கும் இவர்களை சார்ந்த குடும்பத்தினர்களுக்கும் துவா செய்கின்ற எங்களுக்கும் ஆமீன் சொல்கின்ற எங்கள் அனைவர்களுக்கும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வாயாக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹாஜிமார்களுக்கு அல் முனீர் மஸ்ஜித் மஹல்லாவின் சார்பாக மனந்தார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். ஸலாம். லைன் அண்ட் முசாஃபர் வரிசையா வந்துருங்க.
போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. பாவங்கள் போகும் ஓடி, பாவங்கள் போகும் ஓடி, வரவும் மகிழ்ச்சி கோடி. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. பாவங்கள் போகும் ஓடி, பாவங்கள் போகும் ஓடி, வரவும் மகிழ்ச்சி கோடி. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. ஆதிபிதா ஆதம் நபி அருளாளனை வணங்க. ஆதிபிதா ஆதம் நபி அருளாளனை வணங்க. ஆதியிலே மேதினியில் அமைத்தார்கள் காபான்றே. ஆதிபிதா ஆதம் நபி அருளாளனை வணங்க. ஆதியிலே மேதினியில் அமைத்தார்கள் காபான்றே. நிதி இப்ராஹிம் நபி இறை செய்த இல்லம் சென்றே. ஓதுவோம் லப்பை கன்றே ஒன்றாக சேர்ந்து கொண்டே. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி. போவோம் எல்லோரும் கூடி பொன்னான ஹஜ்ஜை நாடி.